நீ ஓட்டுறதுக்கு கூடாத, அவனை நிறுத்த.
சரி சாமி. சரி சாமி.
அதுக்கு பிற்பாடு யாரு வராங்கன்னு கேட்டு, அதுக்கு பிற்பாடு உன்னோட டாக்குமெண்ட்டை எடுத்து காட்டு.
ஆ. ஆ. சரி சாமி.
பத்து பேரும் அவன பக்கம் பேசுவானா உன் பக்கம் பேசுவானான்னு பாரு.
ஆ. ஆ. சரி சாமி.
அதான் மீறி உன்னை அடிச்சா கூட நீ கேஸ் கூட, உன் பக்கம் தான் தீர்ப்பாவா, அவன் பக்கம் தீர்ப்பாவா.
ஆ. ஆ. சரி. சரி சாமி. சரி சாமி. இந்த பிரச்சனை பண்ணணுன்னே தான் பண்ணிகிட்டு இருக்கிறான் சாமி. வேணும்னே தான் ஓட்டிகிட்டு இருக்கிறான் பொருளுங்களை.
அவன் வேணும்னே பண்றான்.
சரி சாமி.
இதுக்கு முன்ன நீ தரக்குறைவாக சின்ன குடிசையில இருந்திருப்ப, சின்ன குடும்பமா இருந்த.
ஆ. ஆ. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இன்னைக்கு ஒரு தலை நுழைஞ்சு ஒரு கட்டு இன்னைக்கு இருக்கும் போது ஒரு நிலையா நிக்கக்குள்ள இவகிட்ட தான் வேலை இருக்குதுன்னு அத்தனையும் செஞ்ச நீ மிரட்டி வாங்கிடலன்னு அவன் நல்லவன்னு நினைச்சு நீ எங்க குடும்பத்தை விஷயத்தை சொல்லி இருப்ப.
ஆ. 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 ம். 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 ஆ. ஆ.
ஏற்கனவே அதை கடைபிடிச்சுதான் இன்னைக்கு நீயா அவனான்னு பார்க்கணும்னு அவன் பண்றாயா.
ஆ. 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 சரி சாமி. அதான் சாமி, அப்படி தான் சாமி பண்ணுறான். நல்ல மாதிரி வந்து நடிச்சு விட்டு போய் தான் இன்றைக்கி என்னையே அழிக்கணும்னு பார்க்குறான் சாமி.
நீ பயப்பட வேணாம், அந்த சொத்து உனக்கே வரும், நீ வருத்தப்படாத.
சரி சாமி. சரி சாமி.
உன்னோட குலதெய்வத்தை உனக்கு போய் நல்ல மேரியாக அந்த பெருமாளையும் கும்பிடு.
சரி சாமி. ஆ. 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 சரி சாமி.
எந்த குறையும் இல்லாத நல்ல தீர்ப்பு அது உன் பக்கம் வரும்.
ஆ. ஆ. சரி சாமி.
நீ வாயை விட்டு அந்த வேடிக்கிட்டயோ அந்த வர ஆம்பளை கிட்டயோ நீ எந்த நியாயத்தையும் சொல்லாத.
ஆ. ஆ. ஆ.
அதே மாதிரி நீ எவன் வந்து கேக்குறானோ அப்ப மட்டும் உன் டாக்குமெண்ட்டை காட்டு, கண்டவங்கிட்டலாம் காட்டி நீ வீணா துன்படாத.
சரி சாமி. ஆ. ஆ. சரி சாமி. ஆ. சரி சாமி, காமிக்க மாட்டேன் சாமி. யார்கிட்டையும் காமிக்க மாட்டேன் சாமி.
வேற என்ன வேணும்?
அந்த பிரச்சனை தான் சாமி எனக்கு முடிச்சு கொடுக்கணும்.
இந்த இடத்த தான் சாமி, அந்த இடத்துக்கு தான் வந்துக்கிறோம்.
அந்த பிரச்சனை தான் மெயினாக எனக்கு முடிச்சு கொடுக்கணும் சாமி.
நீ எந்த கவலையும் படாத, நீ நூத்துக்கும் துணிஞ்சு நில்ல, நான் கூட இருந்த உன்னை காப்பாத்தி விடுறேன், நீ வருத்தப்படாத.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
அந்த பெருமாள் ஐயா உங்களுக்கு என்னைக்கும் கை விட மாட்டா, நீ வருத்தப்படாத இரு, அவன் நல்ல மாரியா வச்சிருப்பா.
சரி சாமி. ஆ. சரி சாமி. சரி சாமி. ஆ.
அதே மாதிரி கூட இருந்த உன்னோட குலதெய்வம் உன்னை நிறக்க உனக்கு இருக்கிறாங்க, எந்த குறையும் இல்லாத இது வரைக்கும் அசைக்க முடியாத அளவுக்கு நீ அந்த இடத்துல இருக்கிறனா உன்னோட குலதெய்வம் அது உன் மேல இருக்கிறதுனால தான் இது வரைக்கும் நல்ல மேரியா நீ இருந்து கொண்டு அந்த இடத்துல இருக்கிற.
ம். ம். ஆ. சரி சாமி. ஆ. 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 ஆமாம் சாமி. ஆ. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அடிக்கிறதுக்கு வரேன் சாமி, போய் என்னவ?
அவன் அடிக்கட்டுன்னு நில்ல,
ஆ.
ம்.
அப்புறம் தான் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
ம். ஆ.
சரி சாமி.
அவன் அடிக்கட்டுன்னு நில்ல,
ஆ.
ஆ.
அப்பதான் தீர்வு வரும் உனக்கு.
ஆ.
ஆ.
பொருள் ஒண்ணுதே,
ஆ.
ஆ.
அவன் உன்னை ஏமாத்தி ஓட்டலான்னு பாக்குறான்.
ஆ.
ஆ.
அதனால நீ நூத்துக்கும் துணிஞ்சு நில்ல, என் பொருளுடா அப்படின்னு கேளு.
ஆ. ம். ஆ.
அக்கம் பக்கம் நாலு பேரை நாலு விதமா பேச மாட்டானா?
ஆ.
ஆ.
அவன் அவன் பொருளை அவன் ஓட்டலாம், இவன் எப்பதான் இவன் கேட்காத இருப்பான்னு கேட்பானே, கேட்க மாட்டானா?
ஆ. ஆ. யாருமே வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க சாமி.
நாங்கள் எல்லாம் அவனுக்கு தான் சாமி சப்போர்ட் பண்ணுறாங்க.
எல்லாம் அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க.
அந்த அளவுக்கு அவன் மூணு சொல்லு மந்திரத்தை வச்சு அவன் பயன்படுத்திட்டு இருக்கிறான்.
ம். ஆ.
நீ என்ன பண்றனா அவன் பேரை சொல்லி பேரை சொல்லி நீ கனி குத்து.
சரி. ம். ஆ.
அதே மாதிரி உன்னோட கிழக்கு பார்த்து
சரி சாமி. ஆ.
ஆ.
உன் வீட்டுல ஏற்கனவே மூணு சொல்லு மந்திரத்துல இருந்து அவன் வந்து கொண்டு போயிருக்குல்லையே, ஒரு ஒரு கனி உடைச்சு விட்டு போயிருக்கிறான், நீரும் போட்டு விட்டு போனான்.
ஆ. ம். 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 ஆ. ஆ.
அதை போட்டு விட்ட நாளில இருந்து
ஆ.
ஆ.
ஒரு கண்ணுட்டியா இல்ல ஒரு ஆடோ மாடோ ஒண்ணு இறந்துருக்கும் உன் வீட்டுல.
ம்.
அது இறந்த பிற்பாடு தான்
இறந்துருச்சாமி.
ம்.
உனக்கு ரொம்ப சோதனை மேல சோதனை, அது
ம்.
ஆமாம் சாமி.
வேதனை மேல வேதனை வந்திருக்கும் ஐயா.
ம்.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. ஆடு வயிற்றுலேயே குட்டியோடு ரெண்டு குட்டி இறந்துருச்சு சாமி.
அவன் போட்ட நாளுல தான் உனக்கு அந்த மாதிரி ஆணுச்சு.
ம். ம்.
அதனால நீ மூணு கனி உன் வீட்டை சுத்தி நீ உடைச்சு விட, யாருக்கும் எதுவும் சொல்ல வேணாம்.
ம். ம். ம்.
அதே மாதிரி நீ செய்ய,
சரி சாமி.
ம்.
தன்னால எவன் அவன் பேசுறானோ அவன் எல்லாம் சாதுவா போயிருவாங்க.
ம். ம். ம்.
சரி சாமி.
கோயில் என்னவா அடிக்கிறது வரும், அடிக்கிட்டு அடிச்சு போடு.
நீ எதுவும் சொல்லாத.
ஆ.
பாரு, யார் யாரு சொல்றீங்களோ அத்தனை பேத்து மேலேயுமே நான் கமிஷன் ஆபீஸ்ல ரிப்போர்ட் பண்ணி இருக்கிறேன், அவன் வரட்டும் அப்படின்னு சொல்லி நூத்துக்கு துணிஞ்சு நில்லையா.
ஆ. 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 சரி.
சரி சாமி.
நான் கூட இருந்த உனக்கு நான் வழி காட்டுறேன்.
ஆ. சரி.
சரி சாமி. எனக்கு அந்த பிரச்சனையை நீங்கள் முடிச்சு கொடுங்க. எனக்கு நீங்கள் உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கேன்.
ஏற்கனவே நீ அங்க பால் முட்டையை போடக்குள்ள ரெண்டு சவணம் அங்க சொல்லியிருக்கான்.
ஆ.
சரி.
சரி சாமி. ஆமாம் சாமி.
கிழக்கு பார்த்து ஒண்ணு சொல்லியிருக்கான், மேற்க பார்த்து ஒண்ணு சொல்லியிருக்கான்.
ம். ம்.
அங்கே ரெண்டு சவணம் உனக்கு ஆயிருக்கான்.
ஆ.
ஆ ஆ ஆமாம் சாமி.
ம்.
அதனால நீ வந்த காரியம் நீ கிளீனா நிறைவேறுச்சுன்னு அங்கே ஐயா உத்தரவு கொடுத்தாங்க, அந்த அம்மால உத்தரவு கொடுத்திருப்பாங்க.
ம். ஆ. ம். ம்.
நீ வருத்தப்படாதப்போ, கூட இருந்த நான் வழி காட்டுறையா.
ம்.
சரி சாமி, சரி.
சரி சாமி, நான் போய் அதில் முள் பிடுங்கி வேலை செய்யட்டுமா அந்த இடத்துல? என் இடத்துல?
நீ நீ வேலை நூத்துக்கு துணிஞ்சு செய்ய,
அது போய் நான் ஆரம்பிக்கட்டுங்களா? வேலை செய்யட்டுங்களா நான்?
ஆ.
சரி சாமி.
உன்னோட சொத்தை உன்னோட டாக்குமெண்ட் அனைத்தும் இருக்குது.
ஆ. ஆ.
அவன் ஏற்கனவே
சரி சாமி.
ஆ.
இந்த ஆடியும் சொல்லி அந்த ஆடியும் சொல்லி உன் அண்ணன் தம்பிக்குள்ளேயே எத்தனையோ சிக்கல் உண்டாக்கியோ நீ தலை குனிஞ்சு நீ கும்புற குல தெய்வம் உன்னோட பெருமாள் ஐயனும் கூட இருந்து இது வரைக்கும் உங்களை அங்க அடிபடாத அளவுக்கு அவன் கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க ஐயா.
ம். ம். ஆ. ம். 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 ஆ. ஆ. ஆ.
ஆமாம் சாமி.